அனைவருக்கும் வணக்கம். காகத்துக்கு உணவு வைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த தப்பு மட்டும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம காகத்துக்கு உணவு வைக்கிறதே நம்ம முன்னோர்களுக்கு வைக்கக்கூடியதாக தாங்க அர்த்தப்படுது. அதில் முக்கியமாக முன்னோருடைய ஆசி கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு பரிகார பலன் கூட இதை சொல்லலாம். அப்படி இருக்கும்போது நாம் சில தவறுகளை தெரியாமல் செய்கிறோம். அது கண்டிப்பாக நமக்கு பாவத்தை தான் ஏற்படுத்துமா. அதனால் காகத்துக்கு உணவு வைக்கும்போது கண்டிப்பாக இந்த தவறுகளை செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாங்க. நீங்கள் காகத்துக்கு உணவு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் அமாவாசை நாட்களில் வைப்பீங்களா அல்லது சனிக்கிழமை நாட்களில் வைப்பீங்களா? ஒரு சிலர் தினந்தோறும் வைக்கக்கூடியவங்க கூட இருக்காங்க. இதனால் உங்களுக்கு பலன் அடைந்திருக்கீங்களா? இது எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. எனக்கு இந்த காகத்துக்கு உணவு வைக்கிறது பற்றியெல்லாம் தெரியாது, உங்கள் வீடியோவை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய பயனுள்ள தகவல்கள் இருக்குது. மேலும் நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காகத்துக்கு சாதம் வைக்கும்போது செய்யக்கூடாத சில தவறுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகத்துக்கு சாப்பாடு வைத்தும் சாப்பிடலை அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கெல்லாம் ஆன்மீகத்தில் விரிவாக நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. சரி, இதை பற்றி நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் கருங்காலி மாலை வாங்கி பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் போகும், கண்டிப்பாக பணவரவு இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இந்த கருங்காலி மாலையை நாம் சாதாரணமாக வாங்கும்போது கண்டிப்பாக அதற்கான பலன் இருக்கிறது இல்லை. ஒரிஜினலான கருங்காலி மாலையை வாங்கும்போது கண்டிப்பாக அதற்கான பலன் இருக்கும். அதிலும் சில பேர் வெள்ளியால் கொறுக்கப்பட்டது, செம்பால் கொறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி போட்டுப்பாங்க. அது மாதிரி நம்மளுடைய ஆஃபீஸில் இந்த கருங்காலி மாலை இருக்கிறது நான் விற்பனை நடைபெற்றுருக்கு. இந்த கருங்காலி மாலையை எளிய முறையிலையும் குறைந்த விலையிலையும் உங்களால் வாங்கிக்க முடியும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக கருங்காலி மாலையை வாங்கிக்கலாம். சனி பகவானுக்கு வாகனமாக இருக்கக்கூடியது தாங்க காகம். இதனால் இறந்து போன ஆத்மாக்கள் காகத்தினுடைய ரூபத்தில் நம்மளுடைய வீடு தேடி வர்றதா கூட நம்பப்படுது. எனவே அமாவாசை நாட்களில் நாம் காகத்துக்கு உணவு வைக்கிறோம். குறிப்பாக படையல் இடுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சனிக்கிழமைகளில் காகத்துக்கு சாதம் வைக்கிறது வழக்கமாக இருந்து வருது. அதே போல் விரத தினங்களிலும் படையலிட்டு காகத்திற்கு உணவு வைப்பாங்க. சிலர் பரிகாரங்களாகவும் முன்னோர்களுக்கான பித்ருக்களுக்காக இந்த சாப்பாடு வைக்கிறதும் ஒரு வழக்கம். இருந்தாலும் சாதம் வைக்கும்போது ஒரு சில தவறுகளை செய்யக்கூடாது. குறிப்பாக நம்ம காகத்துக்கு வைக்கக்கூடிய உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எச்சில் பட்ட உணவுகளாக இருக்கக்கூடாது. காகத்துக்கு சாதம் வைக்கும்போது மீதமான உணவுகளை, அதே போல் பழைய உணவுகளை வைக்கக்கூடாதுங்க. தோஷம் இதனால் உண்டாகும். குளிக்காம காகத்துக்கு சாதம் வைக்கவே கூடாது. அதிலும் முக்கியமாக பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் சாதம் வைக்கணும் அப்படிங்கிறத விட அந்த சாதம் மீதி ஆயிடுச்சு அப்படின்னு போய் வைப்பாங்க. அது ரொம்ப தவறுங்க. நாம் கா வீட்டில் காகத்துக்கு உணவு படைக்கிறோம், உணவு சமைக்கிறோம் அப்படின்னா அதிலிருந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவாவது முதல்ல எடுத்து அதை காகத்துக்கு வைக்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பாக நீங்கள் வைக்கக்கூடிய இந்த சாதத்தை காகம் எடுக்காமல் போனால் உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மேலே அதிகமாக கோபத்தில் இருப்பாங்க அப்படின்னு கூட ஒரு சிலர் அர்த்தப்படுறதா சொல்கிறாங்க. முன்னோர்களுக்கு தவறாமல் திதி கொடுத்து வர்றது ரொம்ப நல்லது. அப்படி தராமல் போனால் உங்கள் மேலே ரொம்ப கோபம் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக புரட்டாசி, தை, ஆடி இந்த நாட்களில் மூன்று அமாவாசைகள்லையும் பித்திருக்களை நினைத்து வழிபட்டு திதியை தந்து குலதெய்வத்தை தவறாமல் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் குலதெய்வ கோவிலுக்கு சென்று பதினோரு நாட்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மன்னிப்பு கேட்டு பரிகாரம் செய்துட்டு வாங்க. அதே போல் பரிகாரங்களை எல்லாம் செய்தாலே போதும், முன்னோர்களை வழிபட்டு காகத்திற்கு வைக்கப்படக்கூடிய சாதம் உரிய முறையில் போய் சேர்ந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் வைக்கக்கூடிய சாதத்தை இந்த காகம் எடுக்கலை அப்படின்னா அதுக்கு நீங்கள் இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ சாபமோ அப்படின்னு எல்லாம் சொல்லி குழம்பி அழுகாமல் குலதெய்வ கோவிலுக்கு போய் இப்படி விளக்கு ஏற்றி வைத்துட்டோ அல்லது படையலிட்டோ வழிபட்டுட்டு வாங்க. அதன் பிறகு காகம் அந்த சாதத்தை எடுக்கும். நீங்கள் மனதார நினைத்து நான் எந்த தவறு செய்திருந்தாலும் சரி, எனக்கு இந்த மாதிரியான தண்டனைகளை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி வணங்கிட்டு வாங்க. நிச்சயமாக அது நல்ல பலன் கொடுக்கும். எப்போதுமே காகம் கிழக்கு தெற்கு பகுதியில் கரைந்தா குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்குமா. தென்மேற்கு பகுதியில் இருந்து காகம் கரைந்தா பண வரவு கிடைக்குமா. தென்கிழக்கு பகுதியிலிருந்து காகம் கரைந்தா குடும்ப கஷ்டங்கள் தீருமா. மேற்கு பகுதியிலிருந்து காகம் கரைந்தால் மழை வர்றதுக்கான அறிகுறியா. அதே போல வடமேற்கு மற்றும் வடகிழக்குல காகம் கரைந்தா எதிர்பாராத நஷ்டம் கூட வந்து சேரும் அப்படின்னு நம்பப்படுது. காகத்துக்கு சாதம் வைத்து வைத்தா வாழ்க்கையில திடீரென நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், விபத்துக்கள், வீண் பழி போன்றவற்றை கூட நாம தடுக்க முடியும். அவை நம்மை அண்டவே அண்டாது, நெருங்கவே செய்யாது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல செய்வினை கோளாறுகள் உங்களை அண்டாது, தீராத கடன் தொல்லைகள் தள்ளி போகும், புத்திர பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களையும் நியாயமான கோரிக்கைகளையும் தங்கு தடையின்றி நிறைவேற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாம். அது முக்கிய பங்கு வகிக்கிறதே நம்ம முன்னோருடைய வழிபாடு தான். காகம் நம்ம வீட்டுக்கு அருகில் வாசலுக்கு அருகில் சத்தமிட்டுச்சு அப்படின்னா நாம் நினைத்த காரியெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தங்க. கண்டிப்பாக நிறைய பேர் இதை உணர்ந்திருப்பீங்க. நம்ம வீட்டுக்கு அருகில் காகம் வந்து சத்தமிடுது அப்படின்னு சொன்னால் அது வந்து ஏதோ ஒரு செய்தி சொல்ல வருகிறது அப்படின்னு தான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நிச்சயமாங்க கடவுள் நம்மக்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் நேரடியாக வந்து பேச முடியாது. அதுக்காகத்தான் இந்த மாதிரியான உயிரினங்கள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அவை நமக்கு நல்லதும் சொல்லும், எச்சரிக்கையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு அந்த காகம் நம்ம மேலே கொத்துது அல்லது நம்ம தலையில் தட்டிட்டு போகுது அப்படின்னா நமக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுது, அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு காகம் நமக்கு சொல்கிறதா தான் அர்த்தப்படுது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடையின்றி நடக்கும். குழந்தை பாக்கியம் மேம்படும். சந்திரன் சந்ததியினுடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெற்றி மேலே வெற்றி வர்றதுக்காக இந்த காகத்துக்கு உணவிடுறதை கூட சொல்லலாங்க. அதாவது காகத்துக்கு சாதம் இட்டு வரலாம். காக்கைக்கு உணவிடுறதால ஒரே சமயத்தில் யமனும் சனியும் திருப்தி அடைவதாக கூட சொல்லப்படுது. காகம் வீட்டின் முன்பு நின்று கரைந்தால் நல்ல செய்தி கண்டிப்பாக வரும். விருந்தினர்கள் வருவாங்க. காலையிலேயே காக்கையினுடைய சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் வெற்றி மேல் வெற்றி தான் அப்படின்னு கூட சொல்லலாம். இதோடு கடன் பிரச்சனையால் தவிக்கிறவங்க, தொழில் நசிவு ஏற்பட்டதே அப்படின்னு சொல்லி மன வேதனையில் இருக்கிறவங்க, வீட்டில் யாருக்காவது உடல்நல குறைபாடு உள்ளவங்க தினமும் காகத்துக்கு உணவிடலாம். இதனால் கடன் பிரச்சனையெல்லாம் தீரும், வீட்டு கஷ்டமும் துக்கமும் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நீங்கள் இந்த மாதிரியாக காகத்துக்கு உணவளித்து வந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒரு கஷ்டம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி காகத்துக்கு உணவு வைத்து வழிபாடு செய்ததுக்கு பிறகு உங்கள் வீட்டில் இது மாதிரியான கஷ்டங்கள்லாம் இருந்திருக்கிறதா, நீங்கள் உணர்ந்திருக்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் அதை வந்து உண ஒரு ஞாபகப்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம முன்னோர்கள் நமக்கு வந்து ஆசி கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு தாங்க அர்த்தம். இது மட்டும் இல்லை, குறிப்பாக மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது, எள் கலந்த சாதம். ஏழரை சனி நடக்கக்கூடிய காலங்களில் எள் கலந்த சாதத்தை வைத்தா சனியினுடைய தாக்கம் குறையலாம். காகங்கள் பகிர்ந்து கொள்வதை பார்க்கும்போது ஒற்றுமையினுடைய முக்கியத்துவத்தை நாம கற்றுக்க முடியும். எனவே சிறிய அளவு உணவை வைக்கிறது கூட நல்லதுதான். அசைவ உணவு காகத்துக்கு முக்கியமாக மறந்து கூட அசைவ உணவை படைக்கவே கூடாது. பழைய அல்லது எச்சில் உணவுகளை படைக்கவே கூடாது. பழைய சாதம் அல்லது எச்சில் உணவுகளை படைக்கவே கூடாது. குறிப்பிட்டு நாம் முன்பு பார்த்தது போல் குளிக்காமல் உணவு படைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப தவறு. காகத்துக்கு சாதம் வைக்கும்போது நம்ம முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்துவதாக தான் அர்த்தப்படுது. சனீஸ்வர பகவானுடைய அருளை பெறுவதாகவும் நம்பப்படுது. காகத்துக்கு உணவு வைக்கும்போது புதிய சாதம், எள் கலந்த சாதம் அல்லது சிறிதளவு உணவு கலவைகளை கூட வைக்கலாம். அசைவ உணவுகள், எச்சில் அல்லது பழைய உணவுகளை கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காகத்துக்கு உணவு வைத்ததுக்கு பிறகு எத்தனையோ பேருக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை சந்திச்சிருக்கிறாங்க. நாம் செய்யறதெல்லாம் சரிதாங்க, ஆனால் அதில் என்னென்ன குறைகள் இருக்குது, அதை நம்ம எப்படி நீக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு செய்யறது இன்னமும் நல்லது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காகங்களுக்கு உணவு வைக்கிறதால எந்த மாதிரியான பலன் கிடைக்குது, குறிப்பாக நம்ம என்ன மாதிரியான தவறுகளை செய்யக்கூடாது, எந்த திசையில் காகத்துக்கு உணவு வைத்தா நல்லது அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.